கான்டாக்ட் லென்சுகள் காணவில்லை என்றால் வெளியில் தேடுவதற்கு முன் கண்களிலேயே இருக்கிறதா என்று பரிசோதனை செய்யுங்கள் என்கிறார்கள் மருத்துவர்கள். இங்கிலாந்தைச் சேர்ந்த 67 வயது பெண்மணி ஒருவர் கண்களில் உறுத்தலாக இருக்கிறது என்று மருத்துவரிடம் வந்துள்ளார். அப்போது மேற்கொண்ட பரிசோதனையில் இவரது ஒரு கண்ணில் ஏதோ ஒரு பொருள் அடைத்துக் கொண்டிருப்பது தெரிய வந்தது. அதை நீக்கிய போது 17 கான்டாக்ட் லென்சுகள் வெளிவந்தன. மருத்துவர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். மேலும் உறுத்தல் இருப்பதாக அந்த பெண்மணி சொன்னவுடன் மேலும் 10 லென்சுகளை வெளியில் எடுத்தனர். இவர் பயன்படுத்திய கான்டாக்ட் லென்சுகள் ஒரு முறை பயன்படுத்தி தூக்கி எறியக்கூடியவை. தன்னை அறியாமல் இந்த தவறுகளை செய்திருப்பதாக கூறிய இவர் லென்சுகளால் தனக்கு பெரிதாக பிரச்சனைகள் ஏற்படவில்லை என்கிறார். இருந்தாலும் லென்சுகளை நீக்கிய பிறகு நிம்மதியாக இருப்பதை உணர முடிகிறது என்றும் கூறுகிறார். இவரது பிரச்சனை முற்றிலும் வித்தியாசமாக இருக்கிறது. 27 லென்ஸ்களை எப்படி இவ்வளவு நாளும் சுமந்தார் என்பதும் கண்ணுக்கு பிரச்சனை ஏற்படவில்லை என்பதும் ஆச்சரியமாக இருக்கிறது. இப்படி ஒரு சம்பவத்தை நாங்கள் சந்திக்கவே இல்லை என்கிறார்கள் மருத்துவர்கள். லென்ஸை முறையாக பயன்படுத்தாவிட்டால் பார்வை இழக்கவும் நேரிடலாம் என்கிறார்கள் மருத்துவர். ஒவ்வொரு முறையும் கண்களிலிருந்து லென்ஸை எடுத்துவிட்டோம் என்று நினைத்து புதிய லென்ஸ்களை அணிந்திருக்கிறார்கள். இவர் 35 ஆண்டுகளாக லென்ஸ்களை பயன்படுத்தி வருகிறார். குறிப்பிட்ட இடைவெளிகளில் கண்களை பரிசோதனையும் செய்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.